வீடியோ எப்படியோ ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோங்க. அதுவும் டியூவு மாதம் மாதம் வந்துட்டு கட்டி ஆகணும் ஒரு 6 மாதத்துக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனலில் வந்துட்டு போன வீடியோ வந்துட்டு நம்ம டிவி வாங்கின வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, டிவியோட மாடல் என்ன, ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு ஆன்சர் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து எதனால் டிவி வாங்கணுன்றதை அந்த வீடியோலேயே சொல்லியிருப்போம். இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் ஒரு டைம் நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு மெயினாக டிவி வாங்கினது எதுக்காகனா பாப்பாவுக்கு தான். சும்மா கட்டிலில் போட்டு ஏதாச்சும் பொம்மை டிவி போட்டு விட்டா பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்றதுக்காக தான் வாங்கினோம். இப்போ நாங்கள் இந்த டிவி எங்கே வாங்கினோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 இடத்துல விசாரித்தோம். 2 இடத்துல விசாரிக்கலையும் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு ரேட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கடை பேர் சொல்ல விரும்பல. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு இடத்துல போய் கேட்டோம், 27,400 சொன்னாங்க. இன்னொரு கடையில் போய் கேட்டோம், அங்கே வந்துட்டு 26 சொன்னாங்க. கடைசியாக வந்துட்டு எங்கே போனோன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வசந்தன் கோ அங்கே போனோம். அங்கே போய் கேட்கல என்னாச்சுன்னா ஃபைனலாக வந்துட்டு 24,000 சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த 2 கடையோட மூணாவது கடை எப்படி இருந்துச்சுன்னு. அதனால தான் சரி 2 கடையை விசாரிச்சுட்டு மூணாவது கடையில் போய் பார்ப்போன்றதுக்காக சும்மா போனோம். அங்கே போய் பார்க்கல வசந்தன் கோவில் ரேட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கையில் வசந்தன் கோவிலையே எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு டிவியோட மாடல் எல்லாம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. சைடில் இப்போ நான் உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்கோங்க. சோனி 32 இன்ச்சு ஃப்ரெண்ட்ஸ், பிராவியா மாடல். அப்புறம் வந்துட்டு கூகுள் டிவி இருக்குது, HD support, Dolby audio, அப்புறம் வந்துட்டு ஆண்ட்ராய்டு, கூகுள் டிவி, நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே நான் உங்களுக்கு சைடில் ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்துட்டு ஃபைனலாக 24,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சொல்லிட்டு போகலாமேன்ட்டு தான் இந்த வீடியோ. இப்போ வந்துட்டு வினோதாவும் பாப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வினோதா வந்துட்டு குளிக்க போயிட்டாங்க. பாப்பா என்ன பண்ணுதுன்னு பாருங்க. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதை சொல்லிட்டு போகலாமேன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. எப்படியோ ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க. அதுவும் டியூவு மாதம் மாதம் வந்துட்டு கட்டி ஆகணும் ஒரு 6 மாதத்துக்கு. என்ன பண்ணுறது, நம்மளும் காசு சேர்த்து வச்சு வாங்கலான்னு பார்த்தா ஒன்றும் முடியல. சரி, அதனால் ஒரு டியூ போட்டுருவோம், என்ன ஒரு 6 மாதம் தானே, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே அது போயிடுன்ற ஒரு காரணத்தினால வாங்கிட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்துட்டு ஒரு வண்டி தான் வாங்கணும். அது வந்து இந்த டிவியோட டியூ முடிஞ்சோடனே தான் வாங்கணும். கூடிய சீக்கிரத்தில் வண்டி வாங்குகிற வீடியோ வரும். ஏன்னா வந்துட்டு பாப்பாவை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அப்படியே எங்கே இருந்தாலும் தூக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா எல்லாமே. அதனால் வந்துட்டு அடுத்தது வந்துட்டு ஒரு வண்டி. இந்த இங்கே வருங்க, இந்த டிவியோட டியூ கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி. அது வரைக்கும் வந்துட்டு இந்த டிவி டியூவை வந்து எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு கட்டி முடிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். பாப்பா இருந்தால் பாய் சொல்லுவாங்க, தூங்கிட்டு இருக்காங்க முன்றாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.